சென்னை சூளை பகுதியை சேர்ந்தவர் தான் கார்த்திக். இவருடைய மனைவிதான் ஜெயலட்சுமி. இந்த தம்பதியினருக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். கார்த்திக்குக்கும் ஜெயலட்சுமிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் பிரிந்து தனித்தனியாக வாழ்ந்து வருகிறார்கள். கணவன் மற்றும் குழந்தைகளை பிரிந்த ஜெயலட்சுமி அம்மா வீட்டில் தங்கியிருந்து அழகு நிலையத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். அப்போது அந்த அழகு நிலையத்திற்கு வாடிக்கையாளராக வந்த பெரம்பூர் பகுதியை சேர்ந்த ரூபன் வயது 33 என்பவருடன் 25 வயதான ஜெயலட்சுமிக்கு பழக்கம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து கொண்டு காதலை வளர்த்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இருவரும் கணவன் மனைவி என கூறிக்கொண்டு திருவல்லிக்கேணியில் உள்ள ஒரு விடுதியில் அறை எடுத்து தங்கியுள்ளனர். அப்போது இருவரும் அறையில் மது அருந்தியதாகவும் பிறகு உல்லாசமாக இருந்ததாகவும் தெரிகிறது. இந்த நிலையில்தான் ரூபன் ஜெயாவின் செல்போனை பார்த்திருக்கிறார். அதை ஓபன் செய்த போது லோன் சுரேஷ் என்ற பெயர் கொண்ட தொலைபேசி எண் இருந்துள்ளது. அந்த எண்ணிற்கு ஜெயா அடிக்கடி பேசியதும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சுரேஷ் யாரு, அவனோட உனக்கென்ன அடிக்கடி பேச்சு என ரூபன் ஜெயாவிடம் கேட்டிருக்கிறார். அதற்கு ஜெயாவோ ஏதேதோ சொல்லி சமாளித்து உள்ளார். ஆனாலும் ரூபனோ விடாமல் யார் யார் என கேட்டுக்கொண்டே இருந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் ஜெயாவுக்கு கோபம் வந்து, நீ என்ன எனக்கு தாலி கட்டியிருக்கியா, சும்மா ஏதேதோ கேட்டுக்கிட்டே இருக்க என அவனை கண்டித்திருக்கிறார். அதன் பிறகும் ரூபன், உன் புருஷனை விட்டுட்டு என் கூட வந்திருக்க, நாளைக்கு என்னை விட்டுட்டு நீ யார் கூட வேணா போயிடுவல்ல, அதான் என்ன பண்ணுறது, அதுக்கு தான் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கேட்டிருக்கிறார். மீண்டும் ரூபன் கேட்டபோது, அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது, இப்போ என்ன பண்ணுவ என ஜெயா கேட்டிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த ரூபன் உண்மையை சொல்லு என கேட்டு அவரது கழுத்தை நிறுத்தியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் ரூபனின் கை இறுகியதால் ஜெயா மயங்கி விழுந்திருக்கிறார். இதனால் பதறிப்போய் வெளியே வந்த ரூபன் அங்கிருந்த விடுதி மேலாளரிடம் ஜெயாவை யாரோ கொன்னுவிட்டார்கள் என கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டே சென்று விட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த மேலாளர், இவர்கள் இருவரும் கணவன் மனைவி என்றுதானே சொன்னார்கள், இப்போது கொலை செய்து விட்டார்கள் என கூறிவிட்டு இவன் பாட்டுக்கு செல்கிறானே என நினைத்தபடியே அறைக்கு சென்று பார்த்துள்ளார். அங்கு ஜெயாவோ மயங்கிய நிலையில் இருந்துள்ளார். இதையடுத்து திருவல்லிக்கேணி போலீசாருக்கு புகார் அளித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மயங்கிய நிலையில் இருந்த ஜெயாவை ஓமந்தூரர் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் இவர் இறந்துவிட்டதாகவும் தெரிவித்தனர். இதையடுத்து ஜெயாவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்த போலீசார் கொலை செய்துவிட்டு தப்பியோடிய ரூபனை கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். இந்த சம்பவம் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தாயின் உடலை பார்த்து அவருடைய இரு குழந்தைகளும் அழும் காட்சியும் காண்போரையே கலங்க வைக்கிறது.